Dry eye மெயினாக வர்றதுக்கு காரணம் கண் உலர்ந்து போகிறதுனால. கருவிழிக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆயில் லேயர், தண்ணி லேயர் இல்லைன்னா நம்ம வந்து கண் காஞ்சி போயிடும், வறண்டு போயிடும். அதனால் இச்சிங் இருக்கும், கண்ணில் தண்ணி வரும். இதுக்கு காரணம் வந்து நம்ம தண்ணி ஒழுங்காக குடிக்காதனால தான். அதான் சிம்பாலிக்காக நான் தண்ணி குடிச்சே உங்களுக்கு காமிச்சேன். அண்ட் வயிற்றுல கட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனை, அந்த உரியிறத்தன்மை கம்மியாக இருந்ததுனாலும் அந்த க கண்ணில் பிரச்சனை வரலாம். நான் முன்கூட்டியாகவே சொல்லியிருக்கிறேன், கண்ணை வச்சு நம்ம ஒரு நூற்றி முப்பது வகையான நோய்களை முன்னாடியே கண் கண் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு. ட்ரை ஐனால் நிறைய ப்ராப்ளம் வரலாம். ட்ரை ஐ இருந்ததுன்னா உங்களுக்கு வயிற்றில் எரிச்சல் இருக்கலாம், மோஷன் போகிறதுல பிரச்சனை இருக்கலாம், கான்ஸ்டிபேஷன், அப்புறம் அந்த கிட்னியில் ஸ்டோன்ஸ் ஃபார்மேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, லிவரில் இந்த கேல் பிளாடரில் ஸ்டோன் ஃபார்மேஷன் வரலாம், பேங்க்ரடைட்டிஸ், அந்த பேங்க்ரியாஸில் இருக்கிற ஒரு இது வந்து அங்கே கல் ஃபார்மேஷன் ஆக ஆகலாம். ஸோ நிறையா கண்டிஷன்ஸ் இன்க்ளூடிங் ஹெட்டேக், தலைவலி நிறையா வரும், தூக்கம் சரியாக வராது. இந்த ப்ராப்ளம்ஸோடு நிறைய பேர்த்த பார்த்துட்ருக்குறேன். இவங்களுக்கு முக்கியமான காரணம் இந்த உடம்புல தண்ணி கம்மியாக இருக்கிறது. இதுக்கு தண்ணி மட்டும் குடித்தா பத்தாது, தண்ணியும் குடிக்கணும், மற்ற உணவுகளும் நிறையா நல்ல வயிற்றுக்கு உணர்ந்த உணவுகளாக சாப்பிட்ணும். லைக் பழைய சாதம். பழைய சாதம் வந்து எப்படி வைக்கிறதுன்னு நிறைய அந்த மாடர்ன் பொண்ணுங்களுக்கு, லேடிஸுக்கெலாம் தெரிய மாட்டேங்குது, அண்ட் ஜென்ஸுக்கும் சரி. அண்ட் இது இது வந்து நம்ம முன்னாடி அந்த முந்தின நாள் சாதத்தை இதுக்காகவே கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு தண்ணி ஊற்றி அடுத்த நாள் அந்த தண்ணி அண்ட் சாதத்தை நம்ம மோரோ தயிரோ போட்டு பிணைஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா அண்ட் வீட்டில் இருக்கவங்க மற்றவங்க எல்லாத்துக்கும் கொடுத்தோம்னா வயிற்றில் அந்த புண்ணு இருந்ததுன்னா அது ஆறுறதுக்கு சரியாக இருக்கும். வயிறு புண்ணு இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த நல்ல பாக்டீரியா க்ரோ ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நல்ல பாக்டீரியா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை வந்து நம்ம ஞாபக சக்தி நல்லா இருக்கும், நம்மளோட ஐக்யூ பெட்டராக இருக்கும், இமோஷ்னல் கோஷன்ட் பெட்டராக இருக்கும், நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். Overall healthy, mental health, physical health எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு கட்டு தான் மெயின் காரணம். என்னோடய ஹாஸ்பிட்டலில் நான் வந்து உணவுக்கு தான் நிறைய ஃபோக்கஸ் கொடுக்குறேன். அதுவும் அந்த சாத்விகமான உணவு சாப்பிட்ணும், அந்த வேர்ஜின் கோகனட் ஆயில் எடுத்துக்கலாம், அண்ட் ஆயில் புல்லிங் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த கார்போஹைட்ரேட்ஸ், பா பாலிஷ்ட் ரைஸ், வீட், மைதா, சுகரை அவாய்ட் பண்ணிவிட்டு சிறுதானியங்கள் நிறைய சேர்த்திக்கிறத பற்றி நான் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்னும் சந்தேகம் இருந்ததுன்னா வாங்க, இல்லைன்னா ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. நான் டாக்டர் சசி.